என்னடா பறிக்கிற?
நீ மட்டும் தான் மறிப்பியா? நாங்களும் மறிப்போம். ஏ.
நானும் தான். ம். பாத்தியாடா, நான் முறைச்ச உடனே பையன் எப்படி பயந்து ஓடுறான்னு. நம்மளை பார்த்தா பேயே பயப்படும்டா.
இது அந்த பேயே கேட்டுக்கிட்டு தாண்டா இருக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. சதீஷ்குமார் தயாரிப்புல பிரம்மாவுடைய டைரக்ஷன்ல ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் குற்றம் கடிதல். அண்ட் இந்த திரைப்படம் வந்து விமர்சன ரீதியா நல்ல ஒரு வரவேற்பை வந்து பெற்றிருந்தது. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய பார்ட் டூ வந்து எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளர் வந்து ரெடி ஆயிட்டாரு சதீஷ்குமார் அவர்கள். ஆனா இந்த படத்தை வந்து அவரே வந்து நடிச்சு அதுக்கப்புறமா இதை வந்து தயாரிக்க போறாரா. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ண போறது வந்து ஜீவா அவர்கள். ஸோ இவங்களுடைய காம்பினேஷன்ல இன்னும் கூடிய சீக்கிரத்துல குற்றம் கடிதல் டூ வந்து ஸ்டார்ட் ஆகும்ன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஹெரிடேஜ் பிரிண்ட் பேட்டர்ன்ல தோத்தி பேண்ட்ல ரக்ஷன் இப்போ ரீசெண்டாக எடுத்த போட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த போட்டோஸ் உங்களுக்காக. லயன்ஸ் கேட்டுடைய தயாரிப்புல இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய ஹாலிவுட் திரைப்படம் தான் வந்து போன்யார்ட். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் ஆசிஃப் அக்பர். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல ஃபிஃப்டி சென்ட், கிப்சன், நோரா இவங்களாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் ஜூலை ஃபிஃப்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஆலியா பட் இப்போ ரீசெண்டாக can film ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமா இப்போ ஓகு கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு ஈவெண்ட்ல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராப்லெஸ் பேட்டர்ன் பாட்டில் கவுன்ல அவங்க வேர் பண்ணியிருந்த அந்த ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஸ்ரீ பாசத்தாய் பேனர்ல ரஞ்சித் அவர்கள் டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து கவுண்டபாளையம். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல இமான் அண்ணாச்சி, அபிலயா அவர்கள்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் மற்றும் டீசர் ட்ரைலர் லான்ச் வந்து ரீசெண்டாக நடந்திருந்தது. அண்ட் அது வந்து சோஷியல் மீடியால ரிலீஸ் பண்ணி அது இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. ஆண்ட்ரியா இப்போ அவங்க எடுத்துக்கிட்ட ரீசன்ட் கிளிக்ஸ் எல்லாத்தையும் அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த போட்டோஸ் உங்களுக்காக.
G K R Cine Arts பேனர்ல புதுமுக டைரக்டர் ரஞ்சித் அவங்களுடைய டைரக்ஷன்ல புதுமுக நடிகர்கள் தருண் கார்த்திகேயன் மற்றும் சுஷ்மிதா இவங்களுடைய நடிப்புல இப்போ உருவாகிறதுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் குற்றம் புதிது. அண்ட் இந்த படத்தினுடைய பூஜை வந்து இப்போ ரீசெண்டாக நடந்திருந்தது சென்னையில். அண்ட் அதுல படக்குழுவினரோடு சேர்ந்து நிறைய செலிபிரிட்டிஸும் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு கரண் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்றாங்க. அண்ட் படத்தினுடைய ஷூட்டிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸ்ருதிகா அர்ஜுன் இப்போ அவங்களுடைய தனி போட்டிக் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய ஓன் ஸ்டைலிங்ல அவங்க பார்த்தீங்கன்னா இண்டி பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய மிடி ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காட்டன் ட்ரெஸ், அது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். கபீர் கானுடைய டைரக்ஷன்ல கபீர் கான் பேனர்ல மற்றும் அவங்களோட சேர்ந்து நாரிவாலா என்டர்டைன்மெண்ட்டோட சேர்ந்து தயாரிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் சந்து சாம்பியன். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல கார்த்திக் ஆரியான், அப்புறம் ஸ்ரத்தா கபூர், கத்ரினா கைஃப்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஜூன் ஃபோர்டீன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் அந்த போஸ்டர் இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்குது. அஞ்சு குரியன் எப்பவுமே வந்து ஸ்டைலிங்க்கு பேர் போனவங்க. அண்ட் அதே போல இப்போ ரீசெண்டாக அவங்க எடுத்த ஃபோட்டோஸ்ல ஜெதோசி ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. மம்முட்டி கம்பெனி பேனர்ல மம்முட்டி அவர்கள் நடித்து இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மலையாள திரைப்படம் தான் டர்போ. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து ஜஸ்டின் வர்கீஸ் அவர்கள் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை வைசாக் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய கதை வந்து இமானுவேல் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் மே டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அனன்யா இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதில் வந்து ஆலியா கட் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு அவங்களுடைய ஃபேன்ஸ்லாம் வந்து செம லைக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
அபிஷேக் அவங்களுடைய டைரக்ஷன்ல அபிஷேக் பிக்சர்ஸ் மற்றும் தண்டர் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்புல இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து நாகபந்தம். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் அபய். அண்ட் இந்த திரைப்படம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் லாங்குவேஜஸ்ல ரிலீஸ் பண்ண போறோன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. நிகிலா விமல் அவங்களுடைய அடுத்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ல கலந்துக்கும் போது அண்ட் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுடிதார் செட்ல ரொம்ப பேல் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய பிளாக் பிரிண்ட்ல அவங்க போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்டு போட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த போட்டோஸ் உங்களுக்காக. அண்ட் இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் அதே போல vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.